ஓகே, உள்ள பண்ணுவீங்க. ஃபயர் அலாம் வந்து ஸ்ட்ராங் ரூம்குள்ளேயே வைப்பீங்க, கவுண்டிங் ஹால் கிடையாது, ஸ்ட்ராங் ரூம்ல மட்டும் வைப்பீங்க.
கவுண்டிங்
ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்
வெளியே மாட்டி ஸ்ட்ராங் ரூம் வெளியே
ஓகே, அது உங்க பார்ட் ஆஃப் your work தானே. State level change the schedule. வந்து அதனுடைய என்ட்ரன்ஸுக்கு எதிர்ப்புறம் அவ்வளவுதான். அதனால ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஒரு ஒரு பேக்கு ஒன்று ஒன்று. ஓகே, வெளிச்சமா தான். இல்லை இல்லை, வெளிச்சமா இருக்கும். பட் இருந்தாலும் கட்டிட்டா தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கலாம். சரிதானா? அதே மாதிரி அந்த pedestal fan alternate wall mounting fan, pedestal fan இல்லை, வால் மவுண்டிங் ஃபேன். ஸ்ட்ராங் ரூம்ல உள்ள வச்சதுக்கு அப்புறம் கவுண்டிங் வரைக்கும் ஏஜென்ட் பாக்குறதுக்கு இங்க தானே பண்ணுவீங்க.
ஏஜென்ட் வெயிட்டிங் ஏரியா இங்கே வச்சுருக்கோம்.
அப்ப அந்த அரேஞ்ச்மெண்ட்டும் நீங்க பண்ணி தானே ஆகணும் முன்னாடியே.
அது அந்த சிசிடிவி மற்ற இதெல்லாம் அவங்க பண்ணி எலக்ட்ரிக்கல் பண்ணிடுவாங்க மேடம்.
எலக்ட்ரிக்கல் யார் இருக்கீங்க? இந்த இடத்துல தானே பண்ணுவீங்க.
லாஸ்ட் டைம் இங்கே தான் மேடம் பண்ணாங்க.
அந்த தடவையும் இந்த இடத்துல தான் போடணும்.
அது சேர் நாங்கள் போட்டு கொடுத்தோம் மேடம்.
நீங்க சேர் போட்டு கொடுப்பீங்க.
சேர் நாங்கள் போட்டு அப்புறம் டிவி மாட்டி
நீங்க 6 தொகுதிக்குரிய டிவி ஸ்ட்ராங் ரூமை அவங்க பார்க்குற மாதிரி, இப்போ லாக் இருக்கிறத பார்க்குற மாதிரி போடுவீங்க.
டிவி
நீங்க ஒரு 20 சேர் போடுவீங்க. அப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுவீங்களா? ரெண்டு பக்கம் தட்டி வச்சு க்ளோஸ் பண்ணி வைங்க, அப்பதான் நீட்டாக இருக்கும்.
லாஸ்ட் டைம் க்ளோஸ் பண்ணி தான் மேடம்.
க்ளோஸ் பண்ணி 3 பக்கம், இந்த என்ட்ரியை மட்டும் கொடுத்து 3 பக்கம் க்ளோஸ் பண்ணி, இந்த பக்கம் 3 டிவி, அந்த பக்கம் 3, இல்லை எப்படி சரியோ ரெண்டு ரெண்டோ.
காற்று மழை.
அதை யோசிக்கணுமே. அதுக்கு வாட்டர் சப்ளை. ஆ ஆ ரைட்டு. நம்மளோட இந்த ரிசல்ட் நடக்கிறத ஷீட்டு கொண்டு தான் கொடுப்பீங்களா அவங்களுக்கு? ஓகே, 2 டிவி வைப்பீங்க. வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க?
வேற பவர் பிளக்ஸ் கேட்பாங்க மேடம் அவங்க.
என்னப்பா?
பவர் பிளக்ஸ் மேடம் சார்ஜர் கொஞ்சம் கேட்பாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் கொடுத்துருவோம்
ஓகே, அது எத்தனை பண்ணுவீங்க?
மேடம். லாஸ்ட் டைம் 10 வச்சிருந்தோம் மேடம்.
சரி, யூஸ் பண்ணிக்கலாம்.
அதை தேவையான யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay. Computer, printer, fax, STD, internet. 2 computer வைங்க. எலக்ட்ரிக்கல் 2 கம்ப்யூட்டர்.
மேடம்
அதுக்கப்புறம் வந்து ஃபேக்ஸ் எல்லாம் வேண்டாம். ஃபோன் ஒரு லேண்ட்லைன் பிஎஸ்என்எல்.
பிஎஸ்என்எல் சொல்லிடுறேன்.
ஓகேயா? அதுக்கப்புறம் பிரிண்டர், கம்ப்யூட்டர், பிரிண்டர், ஃபோன் இவ்வளோ போதுமா? வேற என்ன வேணும்?
போதும் மேடம்.
ஆ ஆ
அப்புறம் பிஆர்ஓ வந்து இங்கேருந்து மைக்கில் வந்து அவர் வந்து இது பண்ணுவார்,
ஆ
அனௌன்ஸ் பண்ணுறேன்.
அனௌன்ஸ் பண்ணுவார்,
ஒரு ரவுண்டு முடிஞ்ச
சார், அது மீடியா சென்டரில்
ஒவ்வொரு ரவுண்டு.
There shall be, இல்ல, there shall be a communication room for officials with table, chair, telephone, fax, computer with printer, internet Facility.
ப்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு.
A senior officer should be deployed in the communication room. இவ்வளவுதான் நமக்கு வேண்டியது. ரெண்டு கம்ப்யூட்டர், ரெண்டு பிரிண்டர், ஒரு லேண்ட்லைன் ஃபோன், அவ்வளோ இதில் இருக்கணும். சரியா? வேற என்ன?
இங்கேருந்து தான் மேடம் அவர் அந்த ஆஃபீஸர் வந்து பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டமில் ரவுண்டு ஒன்று முடிஞ்சோடனே இவர் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் இங்கேருந்து தான் மேடம்.
எக்ஸாக்ட்லி. அப்போ இங்கே ஒரு பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் இருக்கணும்.
சிஸ்டம் வச்சு கொடுத்துறோம் மேடம், அது கொடுத்துறோம்.
இங்கேருந்து தான் madam.
So public address system, ரெண்டு கம்ப்யூட்டர், ரெண்டு பிரிண்டர், ஃபோனு. ரிசல்ட்டை அப்பப்போ என்ன செய்யணும்? அவங்களுக்கு சொல்லணும். இது பிஆர்ஓ ஏபிஆர்ஓ பொறுப்பு. Shall escort the media groups. தேவைப்பட்டால் அவங்கள சின்ன குரூப்பாக மேலே கூட்டிகிட்டு வந்து கவுண்டிங் ஹாலில் ரெகுலர் இன்டர்வெல்ல கவுண்டிங் ஹாலில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணலாம். அப்படிதானா? இங்கேயும் suitable arrangement shall be made to store mobile phones. இங்கே மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணலாம். இதை தவிர வேற கவுண்டிங் ஹால் வெளியே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. மொபைல் ஃபோனுக்கு சார்ஜர் இங்கே கொடுக்கலாம். அப்புறம் loud speaker for designation of counting trend, அதை அங்கே வைக்க போகிறோம்னு சொல்லிட்டோம். இங்கே வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு computer, printer plus adequate plug point for charging cellphone. தம்பி எலக்ட்ரிக்கல் புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரிங்க மேடம், புரிஞ்சுங்க.
ஒரு கம்ப்யூட்டர், ஒரு பிரிண்டர், ஃபேக்ஸு. ஓகே, அவர் போட்டு அனுப்புவார்.
அவர் ரிப்போர்ட் அனுப்புவார்.
ரைட்டு.
ஆமாம் மேடம், அவருக்கு டிவி அவருக்கு டிவி தனியாக.
ஒரு ஆமாம் TV 6 screen with for CCTV வாட்சிங் the counting hall. இது கம்ப்யூட்டர், பிரிண்டர் அண்ட் ஃபேக்ஸு, அவ்வளோதானா? டிவி சரிதானா?
மேடம் உள்ளே போயிட்டு காட்டுங்க மேடம், உள்ளே போயிட்டு காட்டுங்க.
ஹால் ரெடி ஆயிடுச்சா? எலக்ட்ரிக்கல் ஒர்க் இங்கே என்ன பண்ணணும்? எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு நீங்கள் I am not happy with your progress.
madam, இல்லை மேடம், இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மேடம்.
இல்லைப்பா, என்ன
2 டேஸ் முடிச்சிருவோம், கண்டிப்பாக முடிச்சிருவோம். கவுண்டிங் சென்டர் ஃபுல்லாக முடிச்சிருவோம்.
இல்லை, உங்களுக்கு லேசாக தெரியுது, எங்களுக்கு லேசாக தெரியல.
இல்லை இல்லை மேடம், முடிச்சிருவோம் கண்டிப்பாக.
எனக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமைக்குள்ள வேலையை முடிச்சுட்டு நீங்கள்.
மேடம், ஏரியல் ஃபேன் போட சொல்லுங்க.
ஆமாம், அதான் அந்த இடத்துல ஜன்னலுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் ரவுண்ட் the வால் போட்டுருவோம்.
ஒரு ஒரு வேலி
எலெக்ஷன் செக்ஷன் அந்த சிசிடிவி அவரு வெண்டார்
350 கேமரா வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் சார், அவங்க எங்க
இன்னைக்கு முடிச்சிருவாங்களா? எலக்ட்ரிக்கல்ல நீங்க வயர் எதுவும்.